இன்றைக்கி நம்ம Ven pongal எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து ஒரு கப்பு பச்சரிசி வந்து ஒரு மணி நேரம் முன்னாடியே ஊற போட்டு வச்சுருக்கேன். நாலு கப் தண்ணியில் ஊற போட்டு வச்சுருக்கேன். அலசிட்டு நாலு கப் தண்ணியில் ஊற போட்டு வச்சுருக்கேன். நல்லா குழஞ்சி வேகணுன்றதுக்காக நாலு கப் தண்ணி ஊற்றிருக்கேன். இது வந்து ஒரு நாலு ஸ்பூன் பாசி ப பருப்பு எடுத்துக்கோங்க. அதையும் தண்ணியில் ஊற போட்டிருக்கேன். ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் இஞ்சி நறு கட் பண்ணி வச்சுருக்கேன். இது ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு. நீங்கள் கடலைப்பருப்பு பதிலாக முந்திரி பருப்பு சேர்த்தாலும் சரிதான். அரை ஸ்பூன் மெ மிளகு, கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு பச்சை மிளகாய். காரம் கூட வேணும்னா இன்னொரு பச்சை மிளகாய் எடுத்துக்கோங்க. ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய் எடுத்து எடுத்துக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கோங்க. இந்த கடலைப்பருப்பை முதல்ல போட்டுக்குவோம். மிளகு, சீரகம், இப்போ இந்த இஞ்சியை போட்டுக்கலாம். பச்சை மிளகாயும் கருவேப்பிலையும் போடுறேன். இப்போ இதை அமர்த்தி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. குக்கரில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கோங்க, அடியில் ஒட்டாமல் இருக்கும். இப்போ இந்த அரிசி அந்த தண்ணியோடய சேர்த்து ஊற்றிக்கோங்க. பாசிப்பருப்பு, இந்த தாளித்து வச்சுருக்கோம் இல்லையா, கடலைப்பருப்பு, மிளகு, சீரகம் எல்லாம் அதெல்லாம் போட்டுக்கலாம். உப்பு கொஞ்சம் இப்போயே போட்டுருங்க, அப்புறமாட்டி போட்டு கிண்ட முடியாது. அதனால் எவ்வளோ வேணுமோ அதை வந்து இந்த இப்போயே போட்டுருங்க. பச்சரிசி வந்து மாவு பச்சரிசி எடுக்கக்கூடாது, சாப்பாட்டு பச்சரிசி எடுத்திருக்கேன். இப்போது குக்கரை முதல் சத்தம் வந்து கூட வச்சுருங்க. முதல் சவுண்டு வந்து நல்லா கூட வந்தோடனே வரட்டும். அப்புறம் ஒரு நாலஞ்சு சத்தம் வந்து குறைச்சி வச்சுருங்க. நாலஞ்சு சத்தம் வந்தால் தான் அது நல்லா குழஞ்சி வேகும். இப்போ வெந்துருச்சான்னு பார்க்கலாம். இப்போ அழகாக வெந்துருச்சு.
இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி வந்ததுன்னு உங்களோட கமெண்ட்ஸ் எனக்கு சொல்லுங்கள். இது ஒயிட் சட்னியோட சே கோகனட் தேங்காய் சட்னியோட சேர்த்து சாப்பிட ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி வந்துச்சுன்னு உங்களோட கமெண்ட்ஸ் எனக்கு சொல்லுங்கள். Thank you.